ஓகே, கீர் ஒரு முறை நான் சொல்லி கொடுத்துறேன், அதுக்கப்புறம் நீங்களே போட்டுட்டு ஓட்டு. கியரோட ஃபுல் மேப் நான் போட்டுடுறேன். இது சென்டர் பாயிண்ட். இப்போது கீர் லிஃப்ட்டு இதுக்கு நேராக தான் இருக்குது. இதுக்கு நேராக என்ன கீர் பார்த்தீங்கன்னா தேர்டு, இதுக்கு நேராக ஃபோர்த்து. அப்போ இங்கே ஃபஸ்ட்டு, செகண்டு, ஃபிஃப்த்து, ரிவேஸ். ரிவேஸ்க்கு அந்த லாஸ்ட்டு நம்ம அதிகமாக யூஸ் பண்ண தேவையில்லை, தேவைப்படும் போது யூஸ் பண்ணால் போதும். அப்போது நம்ம அந்த நியூட்ரல் பாயிண்ட் இங்கேருந்து தள்ளி மேலே, இது ஃபஸ்ட் கியர். செகண்ட் கியர் ஸ்ட்ரைட்டாக கீழே, ஃபஸ்ட்டு டு செகண்ட். சென்டர் அந்த நியூட்ரல் இருக்கும், லைட்டாக என் பக்கம் அணைச்ச மாதிரியே நீங்கள் தள்ளினா போதும். தேர்ட் டு ஃபோர்த்து நியூட்ரல், லிஃப்ட்டை கொஞ்சம் லூஸாக விட்டு மேலே second to third, third to fourth ஸ்ட்ரைட்டாக கீழே, தேர்ட் டு ஃபோர்த்து. எல்லா கியருக்குமே அந்த சென்டர் நியூட்ரலை கிராஸ் பண்ணி தான் கியரை போடணும். இப்போ இந்த ஹெச் மாடலை நான் தனித்தனியாக பிரிச்சிட்டேன். இப்போ நான் உங்களுக்கு சொல்லி கொடுக்காதது ரிவேஸும் ஃபிஃப்த்து கியர் மட்டும் நான் சொல்லலை. இதை விட்டுட்டிங்கன்னா இந்த அஞ்சு கியர், இந்த நாலு கியரை மட்டும் பார்த்தீங்கன்னா ஹெச் மாடலில் இருக்கும். இதை மட்டும் இப்போ நம்ம கவனிச்சா போதும். இது நல்லா வந்த பிறகு நம்ம அடுத்த அடுத்த ஸ்டெப்புக்கு போகலாம். ஓகே, ஆரம்பிக்கலாங்களா? கிளச்சை நல்லா அழுத்தி பிடிங்க. ரொம்ப ஃபோர்ஸ் வேண்டாம், ரிலாக்ஸாக செய்யுங்க போதும். ஃபஸ்ட் கியர் ஒரு முறை போட்டு பார்த்துங்க. இது ஃபஸ்ட் கியர், செகண்டு, தேர்டு. ஆ இழுக்கக்கூடாது, நீங்கள் இழுத்தீங்கன்னா ஃபிஃப்த்துக்கு போயிடும். நல்லா கவனிங்க. இந்த செகண்ட்லேருந்து ஜஸ்ட்டு வெறும் நியூட்ரல் லிஃப்ட்டை விட்டாலே போதும், அது நிற்கிற இடம் தான் தேர்ட். ஃபோர்த்து அதே same, neutral fourth, centre neutral. Okay, first gear போடுங்க. போட்டுட்டு கையெடுத்து steering இல் வச்சுங்க. இப்போ நம்ம ரன்னிங்கில் பார்க்கலாம். கிளச்சோட மூவிங் பாயிண்ட் கவனமாக எடுங்க. அந்த மூவிங் வரும்போது லாங் ஃபோக்கஸ் பண்ணுங்கள், ரிலீஸ் பண்ணிக்கிட்டே வராதிங்க. ஓகே, இப்போ ஆக்சிலேட்டர் படிப்படியாக ரெடி, ஸ்லோ கிளச். அந்த மாதிரி ஜெர்க் அடிக்கக்கூடாது. அதுக்கு காரணம் ஸ்லோ பண்ணுறது அந்த கிளச் மறிக்கிற டைமிங் தான். செகண்ட் போடுங்க, என் பக்கம் கிளச் எடுங்க, ரைட் அதிகமாக போகாதீங்க. இப்போ ஆக்சிலேட்டர்.
அதிகமாக ரைட் வேண்டாம். Speed ready, slow clutch, third neutral, அப்படியே மேலே. பர்ஃபெக்ட், சூப்பராக போட்டீங்க. ஸ்பீட் மறுபடியும் அந்த விரல்ல ஆரம்பிக்கிறீங்க. விரல் அதிகமாக வேண்டாம், clutch. ஆ ready, slow clutch. இந்த ஸ்லோ வேகமாக பண்ணுறீங்களா? ஸ்லோ பண்ணிவிட்டு கால் நீங்கள் அட்ஜஸ்ட் பண்ணி கிளச் அழுத்துறீங்க. ஸ்லோ பண்ண உடனே கால் உள்ளே போகணும் கிளச்சில். அந்த டைம் மிஸ் பண்ணாதீங்க. ஃபோர்த் எப்போ அழுத்தினாலும் கிளச்சை அந்த மாதிரி அழுத்துங்க. கியரை மாற்றுறதுக்கு மட்டும். பிரேக் அழுத்துறதுக்கு வேணால் நம்ம கொஞ்சம் கிளச்சை லேட்டாக கூட அழுத்தலாம், தப்பு இல்லை. ஸ்பீடை பேலன்ஸ்டாக மெயின்டைன் பண்ணுற மாதிரி கொடுங்க. இந்த டேர்னிங்லாம் நல்லா கவனிங்க, லாங் ஃபோக்கஸ் பண்ணுங்கள். கியர் ஈஸியாக இருக்குங்களா? புரியுதுங்களா?
புரியுது.
இப்போ இந்த இந்த மூணு நாளில் எடுத்த கிளாஸ் பார்த்தீங்கன்னா இந்த மூணு ஆப்ரேட்டிங், அதாவது மொத்தம் அஞ்சு கண்ட்ரோலு, அந்த அஞ்சு கண்ட்ரோலை இந்த மூணு நாளில் சொல்லி கொடுத்தாச்சு. இதுக்கப்புறம் நம்ம கவனிக்க வேண்டியது முழுசாக வெளியில் எப்படி இந்த அஞ்சு கண்ட்ரோலை ஆப்ரேட் பண்ணி ஓட்டணும் அப்படின்றத மட்டும். அதை நீங்கள் அதிகமாக ஃபோக்கஸ் பண்ணிங்கன்னா டிரைவிங் வந்து நமக்கு சீக்கிரமாக வந்துடும். எந்தெந்த இடத்துல எவ்வளோ அளவோடு நம்ம வேகம் கொடுக்கணும், எவ்வளோ வளைக்கணுன்றதை கவனிங்க. ஹாரன் இன்னும் ஒரு முறை அடிச்சிருங்க. ரைட். இந்த மாதிரி ஆளுங்க வேலை செய்கிறாங்கன்னா அவங்க வேலையில் தான் அதிகமான கவனம் இருக்கும், வண்டிங்களை அதிகமாக கவனிக்க மாட்டாங்க.
ரோட்ல யாரும்
அதை நம்ம கொஞ்சம் பார்த்து உஷாராக பார்த்துக்கணும். ரைட் போதும். இந்த லெஃப்ட் பக்கமாகவே போகிற மாதிரி போகும். ஸ்பீடை பேலன்ஸ்டாக மெயின்டைன் பண்ணுங்க கரெக்டாக. கிளச்சு கால் எடுத்து கீழே வச்சுக்கோங்க. ஆ தேவைப்படும் போது யூஸ் பண்ணால் போதும். ஸ்பீட் லேசாக கொஞ்சம் கொடுங்க. அங்கே அந்த லாரிக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா பேரிகார்டு இருக்குது. அந்த தடுப்பை நம்ம கிராஸ் பண்ணி போகிறது வந்து கொஞ்சம் ரைட் எடுத்து லெஃப்ட் எடுக்கணும், நுழைஞ்சி போகிற மாதிரி இருக்கும். இப்போ அந்த லாரிக்காரன் போவான், நீங்கள் அதை கவனிங்க. அதை கவனிக்கும் போதே உங்களுக்கு தெரிஞ்சிடும். சார் ஒரு நிமிஷம் வீடியோ. இப்போ என்ன பண்ணுங்க, ஸ்லோ கிளச் அரெஸ்ட்டு, கீரை தேர்டுக்கு குறைச்சிருங்க.
குறைச்சிட்டு கிளச்சை மட்டும் எடுங்க. உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக ஸ்பீட் டவுன் ஆகிடும். கிளச் எடுங்க, ஸ்பீடே கண்ட்ரோல் ஆகிடுச்சு. இப்போ நமக்கு ஆக்சிலேட்டர் அதிகமாக தேவையில்லை, சும்மா லைட்டாக அழுத்துங்க. அழுத்தி அந்த ஸ்பீடை அப்படியே மெயின்டைன் பண்ணுங்க. நீங்கள் என்ன பண்ணணும், லெஃப்ட் லைட்டாக ஷேப்பாக வளைங்க. நம்ம ஒரு ஒரு டேர்னிங் பிடிப்போம் இல்லையா, அந்த மாதிரி லைட்டாக இன்னும் கொஞ்சம் வாங்க, பயப்படாதீங்க, பயப்படாமல் வாங்க. அவ்வளோதான், வந்து ஸ்டடி. இப்போ ஸ்பீடை கொடுங்க, ஸ்பீட் கொஞ்சம் கொடுத்து அப்படியே மெயின்டைன் பண்ணுங்க. லெஃப்ட்டு இந்த மாதிரி ஹார்ன் லாங்காக வருதுன்னா லெஃப்ட் மிரரை பாருங்கள். ஏன்னா லெஃப்ட்டு அவங்களால நமக்கு நம்ம போகும்போது அவங்களுக்கு இடைஞ்சல் வர்றதுக்கும் வாய்ப்பு இருக்குது. அதனால தான் லாங்காக ஹார்ன் அடிப்பாங்க. கொஞ்சம் ஸ்லோ பண்ணி அவங்கள விட்டுருங்க. ஒரு பைக்கில் எத்தனை பேர் போகிறாங்க பாருங்கள், ரொம்ப ரிஸ்க் இதெல்லாம். ஓகே, இப்போ இந்த மாதிரி இடத்துல நம்ம போகும்போது என்ன பண்ணணும், நீங்கள் கிளச்சில் கால் கொஞ்சம் கிட்ட ரெடியாக வச்சுங்க. ஏன்னா ஒரு எமர்ஜென்சிக்கு கிளச்சோ பிரேக்கோ தேவைப்படும். இப்போ அந்த பைக் கிராஸ் ஆகுது, அதையும் கவனிச்சிங்க. தேர்ட்லேயே இந்த மாதிரி இடத்துல நம்ம ஸ்பீட் கண்ட்ரோலாக ஓட்டுறது சேஃபான டிரைவ். இந்த ஷேப் எப்படி இருக்குது, இந்த இந்த டேர்ன் முடிஞ்ச உடனே மறுபடியும் லெஃப்ட் டேர்ன் பண்ணணும், அதையும் கொஞ்சம் கவனிச்சிங்க. இப்போ இங்கே ரெண்டு ரோடு பிரியுது இல்லையா, இங்கே நமக்கு பின்னாடி வரவங்களுக்கு நம்ம சிக்னல் காமிக்க வேண்டியதாக வரும். அதுக்கு என்ன பண்ணுங்கள், லெஃப்ட் இண்டிகேட்டர் போட்டுக்கோங்க. ஜஸ்ட்டு விரல்ல தள்ளினாலே போதும், அவ்வளோ தேவையில்லை. கீர் போடுற மாதிரி போடுறீங்க, அவ்வளோ தேவையில்லை, சும்மா லைட்டாக விரல்ல தள்ளினாலே போதும். ஆ ஓகே, இப்போ அங்கே லெஃப்டில் ஒரு பெரியவர் போகிறாரு, ஹாரன் ஒரு தடவை அடிச்சிருங்க. ரைட், இப்போ இந்த ஷேப் வர மாதிரி நம்ம பிடிக்கணும். கவனிச்சுட்டே பாருங்கள், அவர் லெஃப்ட்டு வந்துட்டு ரைட்டில் போகிறாரு. போங்க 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 போங்க, கவனிச்சிட்டார் அவர். நீங்கள் ஆக்சிலேட்டர் அவ்வளோலாம் அழுத்த தேவையில்ல, பிரேக்கும் அழுத்த தேவையில்ல.
சரி சரி.
பதட்டமாயிடுறீங்க பாருங்கள், தேவையே இல்லை.
பதட்டம் இல்லைங்க, தேவை.
ஜஸ்ட்டு ஸ்லோ, மறுபடியும் ஆக்சிலேட்டர், இவ்வளோதான். நம்ம இடிக்கிற அளவுக்கு ஒன்றும் கிட்ட போகலையே.
அவரு திடீர்னு குறுக்க வந்துட்டா என்ன பண்றது?
ரைட், வந்தால் கூட பரவாயில்ல, நம்ம ஃபேஸ் பண்ணிக்கலாம்.
போற மாதிரி
ஆனால் நம்ம காப்பாற்றோன்ற பேரில் தான் நம்ம தப்பு அதிகமாக பண்ணிடுறோம். அந்த மாதிரி தேவையே இல்லை. யாரும் வேணும்னே வரமாட்டாங்க, கவனிச்சிட்டாங்கன்னா அவங்க சுதாரிச்சிருவாங்க.
வேணும்னு.
அதுக்கு தான் நம்ம ஹார்ன் அடித்தோம். ஓகே, லைட்டாக லெஃப்ட் வந்துடுங்க. ஸ்பீடை மெயின்டைன் பண்ணுங்கள். பாருங்கள், மறுபடியும் உங்கள் வேலையெல்லாம் கெட்டு போச்சு பாருங்கள்.
ஓ ஓகே ஓகே.
ஸ்பீடை மெயின்டைன் பண்ணிக்கிட்டே செய்யுங்க. இண்டிகேட்டர் ஆஃப் பண்ணி. ரைட், கொஞ்சம் அந்த ஸ்பீடு மெயின்டைன் பண்ணுறதுல நீங்கள் அதிகமாக ஃபோக்கஸ் பண்ணுங்கள். ஃபஸ்ட்டு நமக்கு டிரைவிங் வரணும், அதுக்கப்புறம் தான் மற்றவங்கள நம்ம கவனிக்கணும். ஸ்லோ பண்ணுங்கள், கிளச் அரெஸ்ட். நம்ம அந்த இடத்துல என்ன கியரில் போகலான்ட்டு ஒரு ஐடியா வச்சுங்க. லைட்டாக பிரேக் அப்ளை பண்ணிங்க. அந்த வண்டி போகுது இல்லையா, அதுதான் நம்ம ட்ராக்கு. நம்ம ரொம்ப ஓரமாக போயிடக்கூடாது. ஓகே, இப்போ முடிஞ்சால் கொஞ்சமாக பிரேக் இங்கேயே ஆரம்பிங்க, லைட்டாக, ரொம்ப வேணாம்.
ஓகே, இப்போ பிரேக்கை லைட்டாக விட்டுருங்க. விட்டுட்டு கீரை நம்ம ரெண்டாவதுக்கு குறைச்சிக்கலாம். மூணாவதுல வந்தோம் இல்லையா, நியூட்ரலுக்கு வாங்க. என் பக்கம் தள்ளி கீழே போட்டுட்டு இது ஏறி இறங்கின பிறகு மெதுவாக கிளச்சை மட்டும் ரிலீஸ் பண்ணுங்க. மெதுவாக எடுங்க, அவ்வளோதான். இப்போ நமக்கு ஸ்பீடே வேண்டாம். அந்த வேகத்தடையும் தாண்டுற வரைக்கும் அப்படியே போகலாம், மெதுவாக போகலாம். இப்போ இந்த இந்த மொ மொத்தம் அஞ்சு கண்ட்ரோல் ஆப்ரேட் பண்ணுறீங்களா, இதில் ஏதாவது சந்தேகம் இருக்கா உங்களுக்கு?
இல்லைங்க.
Steering, accelerator, brake, clutch, gear.
இல்லை இல்லை, எல்லாமே கரெக்டாக தான் இருக்கு.
Right, கிளச்சை அழுத்துங்க. இந்த கிளச்சு ஏன் அழுத்துறோம் தெரியுமா?
கொஞ்சம் ஸ்லோவாக.
மூவிங் ஆ மூவிங்கை கட் பண்ணுறதுக்கு. மறுபடியும் இப்போ கிளச் எடுங்க. அப்படி எடுக்கும்போது வண்டி இழுக்க ஆரம்பிச்சிடும். இப்போ ஆக்சிலேட்டரை படிப்படியாக கூட்டுங்க. கொஞ்சம் அழுத்தி அதை மெயின்டைன் பண்ணுற மாதிரி கொடுங்க. Ready, slow clutch, third clutch எடுங்க. இப்போ ஆக்சிலேட்டரை கொடுக்கலாம் ஒரே ஸ்பீடாக. ஃபோக்கஸ் அதிகமாக உங்கள் ரோட. நேற்றை விட இன்னைக்கு உங்களுக்கு டிஃப்ரெண்ட் தெரியுதா?
தெரியுது.
அப்படி உங்களுக்கு இந்த மாதிரி முன்னாடி போகிறவங்களால தூரமாக பார்க்க முடியல, இடைஞ்சலாக இருக்குன்னா கொஞ்சம் ஸ்லோ பண்ணிங்க. தூரமாக போக விட்டுட்டு அப்புறம் நீங்கள் வேகம் கொடுங்க. இப்போ கொஞ்சம் ஆக்சிலேட்டர் கொடுத்து நெக்ஸ்ட் ஃபோர்த்து கிளச்சை அழுத்திட்டு ஃபோர்த்து போட்டுட்டு கிளச்சை எடுத்துட்டு மறுபடியும் ஸ்பீட், ஒரே ஸ்பீடாக. இப்போ ஸ்பீடு வந்து ரொம்ப ஹையராகவும் இல்லாமல் ரொம்ப லோவாகவும் இல்லாமல் ஒரு மீடியமான சத்தத்தை மெயின்டைன் பண்ணுங்க. இன்ஜினோட நாய்ஸை நல்லா கேளுங்க. அந்த வண்டிக்கு பக்கத்தில் நமக்கு எவ்வளோ ரோடு இருக்குது, அந்த ரோட்டில் வண்டியோட ஃபேஸ் நேராக இருக்கா, இதை கவனிங்க. போகலாம் போகலாம், சரியாக இருக்குது. ஷேக் மட்டும் பண்ணாதீங்க, steering கை அப்படியே பிடிங்க. பர்ஃபெக்டாக இருக்குது. ஸ்பீடை மாற வேண்டாம், அப்படியே அந்த ஸ்பீடை மெயின்டைன் பண்ணுங்கள், விட்டுறாதீங்க. உங்களுக்கு ரொம்ப லோ ஆகும்போது வண்டியே திணற ஆரம்பிக்கும், தெரியுங்களா வித்தியாசம்? அதை மெயின்டைன் பண்ணுற மாதிரி பார்த்துக்குங்க. கொஞ்சம் லைட்டாக ரைட் எடுத்துங்க, நல்லா focus long, horn one more right. இப்போ ஸ்லோ பண்ணுங்கள். கிளச்சை அரெஸ்ட் பண்ணிவிட்டு வண்டியை ஓரமாக ஸ்டாப் பண்ணிக்கலாம். ரிலாக்ஸாக செய்யுங்க. லெஃப்ட் மிரரை பார்த்துட்டு இன்னும் நிறைய டைம் எடுத்துக்கணும். நீங்கள் கிளச்சை அழுத்திட்டீங்களா, அந்த காலை எடுத்து பிரேக்கில் வச்சுக்கோங்க.
ரெண்டு.
கொஞ்சம் பிரேக் அழுத்துனீங்கன்னா உங்களுக்கு வேகம் கண்ட்ரோல் ஆகும். நாம் ஃபஸ்ட்டு செஞ்ச தப்பு இப்போ செய்யாமல் பார்த்துங்க. கொஞ்சமாக லைட்டாக லெஃப்ட் எடுத்துக்கங்க. பின்னாடி மிரரை பாருங்கள்.
அப்படி பார்த்துட்டு கை கொஞ்சம் லூஸாக வச்சுட்டு இப்போ கொஞ்சம் பிரேக் அழுத்துங்க. அந்த அந்த அளவு அப்படியே இருக்கணும். இப்போ கொஞ்சம் பிரேக் எடுங்க. அப்படி எடுத்தீங்கன்னா வண்டி ஸ்லோ ஆகிடும். அதுக்கப்புறம் நீங்கள் ஓரமாக தான் இருக்கீங்களான்னு தூரமாக கவனிங்க. கவனிச்சுட்டு steering இன்னும் கொஞ்சம் லூஸாக விட்டு இப்போ பிரேக் அழுத்துங்க. இதுதான் சரியான முறை. ரைட். நின்ன பிறகு முதல்ல நியூட்ரல் பண்ணிக்கணும். அதுக்கப்புறம் கிளச்சை வந்து இந்த மாதிரி அரைகுறையாக மெரிச்சா கூட கீர் உங்களுக்கு சரியாக வேலை செய்யாது. அதனால தான் விரலில் அழுத்தாதீங்க, முன்னங்காலில் அழுத்துங்கன்னு சொன்னேன். விரலில் அழுத்தும் போது ரொம்ப நேரம் ஃபுல்லாகவும் அழுத்தி பிடிக்கவும் முடியாது.
கொஞ்சம் இறுக்கமாகவும் சொல்லி
இப்போ கொஞ்சம் இங்கே பாருங்கள், ஒன்றும் இல்லை, இந்த விரல் இருக்குல்ல, அதுக்கு கீழே வச்சு அழுத்துங்க, அழுத்துங்க. இப்போ உங்களால் நல்லாவும் அழுத்த முடியும், கொஞ்சம் நேரம் பிடிக்கவும் முடியும். இப்போ ஃபஸ்ட் கியர் மறுபடியும் போட்டுட்டு கிளச்சோட மூவிங் பாயிண்ட் கொஞ்சம் ஸ்லோவாக, இன்னும் ஸ்லோவாக. ஓகே, ரைட் அதிகமாக வேண்டாம், அப்படியே கொஞ்சம் ஸ்டடி, கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் ஓரம் வாங்க. ஓகே, இப்போ மெதுவாக கொஞ்சம் ஆக்சிலேட்டரை கொடுங்க லைட்டாக. நம்ம அடுத்த கியர் போகிறதுக்கு ரெடி ஆகிடலாம். Okay, ready, slow clutch. Note பண்ணிங்களா? கிளச் கொஞ்சம் வேகமாக போகணும், செகண்ட் மாற்றி. ரைட், கிளச்சை எடுத்துட்டு பொறுமையாக எடுங்க, வேகமாக அந்த மாதிரி விடக்கூடாது. இப்போ ஸ்பீடு, கண்ட்ரோலான ஸ்பீட். ஸ்பீடு கூட இந்த மாதிரி ஜெர்க் அடிக்கக்கூடாது.
வண்டி
வண்டி வருதுன்னா நீங்கள் ரைட்டில் போகாதீங்க, ஓரமாகவே போங்க. நம்ம ஓ ரைட்டில் போயிட்டு வண்டி வருதுன்னு ஸ்லோ பண்ணி பிரயோஜனம் இல்லை. நம்ம அது போகும்போதே நம்மளுக்கு தெரிஞ்சிடும் ரைட்டில் போகலாமா வேணாவான்றது தெரிஞ்சிடும். பாருங்கள், அதிகமான right. Okay, slow clutch, third right. பார்த்தீங்களா, கியர் போடும்போது ஓவராக ரைட்டில் போயிடுது. அந்த கை அது இழுக்கல, நீங்கள் கையை அந்த பக்கம் இழுத்து வச்சுக்கிறீங்க.
ரைட் தானாக இழுக்குது
அதிகமாக நம்ம பிடிக்கக்கூடாது. முடிஞ்சால் கையை என்ன பண்ணுங்க, அந்த கையை கொஞ்சம் கீழே இறக்கி வைங்க, வலது கை மட்டும்.
சார்.
இப்போ கொஞ்சம் லெஃப்ட்டு, பின்னாடி வேறு யாராவது வராங்களான்னு கவனிச்சுட்டு இப்போ என்ன பண்ணுங்க, ஸ்லோ பண்ணி கிளச்சை அரெஸ்ட் பண்ணிவிட்டு அந்த டயர் வச்சுருக்கையே அங்கே வண்டியை ஸ்டாப் பண்ணு. கிளச்சு பிரேக்கில் காலை வச்சுட்டு மெதுவாக லெஃப்ட்டு. நான் சொன்ன மாதிரியே செய்யுங்க. ஒரு லாரி நிற்குதுல்ல லெஃப்ட் சைடில், அங்கே பாருங்கள். இப்போ பிரேக் கொஞ்சம் அழுத்துங்க, கொஞ்சம் விடுங்க. இப்போ மறுபடியும் அழுத்துங்க. இதுதான் கரெக்ட். ரைட், நின்ன பிறகு நியூட்ரல் ஃபஸ்ட்.
அதுக்கப்புறம் கிளச்சை விடுங்க, அதுக்கப்புறம் பிரேக்கை விடுங்க. ரைட், சரியாக பண்ணீங்க, நல்லா இருந்தது. ஆனால் கொஞ்சம் சில விஷயங்களை கொஞ்சம் மிஸ் பண்ணுறீங்களோன்னு தோணுது.
மைன்யூட்டாக நோட் பண்ணி.
ஆ கொஞ்சம் மைன்யூட்டாக நோட் பண்ணுறது நல்லாயிருக்கும். பண்ணுறீங்க, ஆனால் அதை துல்லியமான அளவை நீங்கள் நோட் பண்ணுறதுக்கு தவறுற மாதிரி தெரியுது. அதையும் கொஞ்சம் சேர்த்து பார்த்துக்குங்க. ஓகே, நம்ம இப்போ மறுபடியும் வந்து என்ன பண்ணலாம், ஒரு மூணு நாள் கேப் விட்டுடலாம். நாளைக்கு சனி, ஞாயிறு, திங்கள், இந்த மூணு நாள் கேப் விட்டு மறுபடியும் ஓட்டி பார்க்கும்போது ஏதாவது தப்பு வருதான்னு பார்த்துட்டு அதுக்கு தகுந்த மாதிரி நான் மறுபடியும் உங்களுக்கு சொல்கிறேன்.
சரி சரி.
ஓகே, thanks for வாட்சிங். அடுத்த வீடியோலாம் நம்ம பார்க்கலாம். பை.